தவெகவுடன் கூட்டணி வாய்ப்பே இல்லை, உறுதியாக சொன்ன ராகுல். ஆட்சி அதிகாரத்துல பங்கு இல்ல, தெளிவுபடுத்திய திமுக. கனிமொழி ராகுல் காந்தி சந்திப்புல இறுதியான தொகுதி பங்கீடு. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மூத்த தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து பேசியது அரசியல் களத்துல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த காங்கிரஸ் மேலிடம் கிரீஷ் சோடங்கர் தலைமையில குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழு ஸ்டாலினை சந்தித்தது. டிசம்பருக்குள் தொகுதி பங்கீட இறுதி செய்யணும் அப்படிங்கறதான் கிரீஷ் சோடங்கருக்கு காங்கிரஸ் மேலிடம் கொடுத்த உத்தரவு. ஆனா ஸ்டாலினை சந்தித்த பிறகு ஆட்சி அதிகாரத்துல பங்கு அவசியம், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்போம் அப்படின்னு கிரீஷ் சோடங்கர் செய்தியாளர்கள் சந்திப்புல சொன்னது திமுக தலைமைக்கு அதிருப்தி ஏற்படுத்த மேற்கொண்டு காங்கிரசுடன் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தாமல் இருந்தது திமுக. இந்த நிலையில பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்தது, எம்பிக்கள் மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி போன்றோர் திமுகவை சீண்டியது போன்ற விவகாரங்கள் திமுக நிர்வாகிகளிடம் அதிருப்தியை ஏற்படுத்தினாலும் கூட்டணிக்கு விரோதமா எந்த கருத்தையும் யாரும் வெளியிடக்கூடாது அப்படின்னு திமுக தலைமை உத்தரவிட்டதன் பேர்ல காங்கிரஸ்க்கு பதிலடி கொடுக்காம இருந்தனர் திமுகவினர். ஆனாலும் காங்கிரஸ்ல சில நிர்வாகிகள் திமுகவை சீண்டுவது தொடர்கதையானது. இந்த நிலையில டெல்லியில ராகுல் கார்கே தலைமையில ஆலோசனை கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல தமிழ்நாடு காங்கிரஸ் மூத்த தலைவர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் கலந்துக்கிறாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல திமுக கூட்டணி குறித்து பேசப்பட்ட போது பெரும்பாலானவர்கள் சொன்னது திமுகவுடைய கூட்டணி தொடர்வோம், அதுவே வெற்றி கூட்டணி, புதிய கூட்டணியை நம்பி களமிறங்கிறது ஆபத்து அப்படிங்கிறதான். அதே சமயம் ஆட்சி அதிகாரத்துல பங்கு என்பதை திமுக விரும்பல, அதற்கு அவசியமும் இல்ல அப்படின்னு திமுக கருதுது. மேலும் தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில இப்படி ஒரு கண்டிஷனை இந்த நேரத்துல போடுவது கூட்டணியை பாதிக்கும், தேர்தல் பணிகள் பாதிக்கப்படும் அப்படின்னு காங்கிரஸ் மூத்த தலைவர்கள், குறிப்பா ப சிதம்பரம் இப்படி ஒரு கருத்தை அந்த ஆலோசனை கூட்டத்துல முன்வைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. இதை காங்கிரஸ் மேலிடம் ஏற்றுக்கொண்ட நிலையில தான் ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற முழக்கத்தை காங்கிரஸ் நிர்வாகிகள் கைவிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில கிரீஷ் சோடங்கர் திமுக எங்களை கூட்டணி பத்தி பேசுவதற்காக அழைக்கவே இல்லை, இரண்டு மாதங்களா காத்திருக்கிறோம், எந்த பதிலும் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. மறுபுறம் திமுக எம்எல்ஏ தளபதிக்கும் காங்கிரஸ் நிர்வாகிகள் சிலருக்கும் கருத்து மோதல் ஏற்பட திமுக தலைமை கூட்டணி பற்றி நிர்வாகிகள் யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு மீண்டும் அறிவுறுத்தியது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல கூட ஸ்டாலின் இதே கருத்தை முன் வச்சிருந்தார். தேர்தல் பணிகளை மட்டும் பாருங்க, கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. இந்த நிலையில தான் திடீர்னு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மூத்த தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கார். ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்க போவதில்லை அப்படின்னு ராகுல் காந்தி இந்த சந்திப்புல உறுதி அளித்ததா சொல்லப்படுது. அதே போல தவெகவுடன் கூட்டணி கிடையாது, அப்படி ஒரு பேச்சுவார்த்தையும் நாங்க முன்னெடுக்கல, சொல்ல போனா அந்த எண்ணமும் எங்களுக்கு இல்ல அப்படின்னு ராகுல் காந்தி தெளிவுபடுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தொகுதி பங்கீடு அப்படின்னு வரும்போது காங்கிரஸ் ஏற்கனவே எழுபது தொகுதிகள் வேணும் அப்படின்னு பேசிட்டு வந்தாங்க. ஆனா பீகார்ல படுதோல்வி அடைந்த பிறகு எழுபது அப்படிங்கறத முப்பத்தொன்பது தொகுதிகளா குறைச்சாங்க. நாடாளுமன்ற தொகுதிகள் அடிப்படையில் முப்பத்தொன்பது தொகுதிகளை கேட்க முடிவெடுத்தது காங்கிரஸ். எனவே இந்த பேச்சுவார்த்தையில தொகுதி பங்கீடு குறித்து பேசும்போது திமுக முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை தர வாய்ப்பே இல்லை. ஏன்னா திமுகவுல மற்ற கூட்டணி கட்சிகள் இருக்காங்க, புதிய கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கு, மக்கள் நீதி மய்யம் இருக்கு. மேலும் திமுக தனிப்பெரும்பான்மை பெற விரும்புது. எனவே அதிகமான இடங்கள்ல போட்டியிடணும். அப்படி பார்க்கும்போது காங்கிரஸ்க்கு முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பே இல்லை. ஆனா கடந்த தேர்தலை விட ஒரு சில தொகுதிகள் அதிகமா கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சொல்லப்போனா மூன்று தொகுதிகள் அதிகமா கொடுக்க திமுக தலைமை தயாரா இருக்கு. அந்த அடிப்படையில இருபத்தெட்டு தொகுதிகள் வரை திமுக தலைமை கொடுக்க தயார் அப்படின்னு ஸ்டாலினோட மெசேஜ பாஸ் செய்திருக்கிறார் கனிமொழி அப்படின்னு சொல்றாங்க. மேலும் திமுகவுக்கு நாலு ராஜ்யசபா இடங்கள் கிடைக்க இருக்கு. அதுல ஒண்ணு காங்கிரஸ்க்கு தர தயாரா இருப்பதாகவும் இந்த சந்திப்புல பேசப்பட்டிருக்கு. எனவே ராகுலை பொறுத்தவரை திமுக தலைமை கொடுக்கக்கூடிய இருபத்தெட்டு தொகுதிகள் பிளஸ் ராஜ்யசபா இந்த டீலை ஓகே செய்திருப்பதால் கனிமொழி ராகுல் காந்தி சந்திப்பு சுமூகமா நடந்திருக்கு. எனவே கூடிய விரைவிலேயே திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீடு குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்குது பார்க்கலாம்.